எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறோம். இன்னைக்கு நாள் ரொம்பவே ஸ்பெஷலான நாள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தோட கடைசி நாள் இது. இந்த வருஷத்தை நல்லபடியா வழியனுப்பி வைத்து புது வருஷத்தை வரவேற்க காத்திருக்கும் உங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு தேதி முப்பத்தி ஒன்று டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம். கிழமைன்னு பார்த்தா புதன்கிழமை. தமிழ்ல இது மார்கழி மாசம் பதினாறாம் தேதி. இன்னைக்கு திதி, நட்சத்திரம் மற்றும் விசேஷம் என்னன்னு பாப்போம். விசேஷம்: இன்னைக்கு புதன்கிழமை, அதோட கார்த்திகை விரதமும் சேர்ந்து வந்திருக்கு. முருகப்பெருமான வழிபட்டு தீபம் ஏற்றி மனமுருகி வேண்டிக்கிறது ரொம்ப விசேஷம். அதே போல இன்னைக்கு நியூ இயர்ஸ் ஈவ், அதாவது ஆங்கில புத்தாண்டு பிறக்க போற கொண்டாட்ட மனநிலையில எல்லாரும் இருப்பீங்க. ஆன்மீக ரீதியா ஆவுடையார் கோவில் ஸ்ரீ மாணிக்க வாசகர் எல்லாம் வல்ல சித்தராய் காட்சி மற்றும் இரவு வெள்ளி குதிரையில் சேவகனாய் காட்சி தரும் வைபவம் நடக்குது. இன்னைக்கு கேலண்டர்ல ஒரு சிறப்பு கோவில் பத்தி போட்டிருக்காங்க. வீரவரநல்லூர் பூமிநாதர் கோயில். சொத்து பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கும் அற்புதமான ஆலயம் இது. திதி: இன்னைக்கு நாள் முழுவதும் வளர்பிறை துவாதசி திதி, இரவு பதினொன்று புள்ளி பதினாறு மணி வரை. நட்சத்திரம்: இன்னைக்கு நாள் முழுவதும் கார்த்திகை நட்சத்திரம், இரவு பதினொன்று புள்ளி இருபத்தி ஆறு மணி வரை. நல்ல நேரம் எப்போன்னு குறிச்சுக்கோங்க. காலையில ஒன்பது பதினைந்துல இருந்து பத்து பதினைந்து வரைக்கும், மாலையில நான்கு நாற்பத்தி ஐந்துல இருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. கவனமா இருக்க வேண்டிய நேரம்: ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும். யமகண்டம் காலையில ஏழு முப்பது மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும். குளிகை காலையில பத்து முப்பது மணிலிருந்து பனிரெண்டு மணி வரைக்கும். சந்திராஷ்டமம்: வருஷ கடைசியில சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்குன்னா சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. அதனால இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு ராத்திரி கொண்டாட்டங்களுக்கு வெளியே போகும்போது வண்டி வாகனத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அவசரப்படாம நிதானமா இருக்கிறது நல்லது. சரி, இப்போ பனிரெண்டு ராசிக்கும் இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு அந்த பட்டியல்ல உள்ளபடி சுருக்கமா பாப்போம். மேஷம்: உங்களின் விருப்பமான கனவு நிறைவேறும். ஆனால் அதிகமான மகிழ்ச்சி சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதால் உற்சாகத்தை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் செலவு எதிர்பாராமல் அதிகரிப்பது மன அமைதியை கெடுக்கும். தாத்தா பாட்டிகளின் உணர்வுகளை காயப்படுத்தும் என்பதால் நாவை கட்டுப்படுத்துங்கள். உளறிக் கொட்டுவதை விட அமைதியாக இருப்பதே நல்லது. பொறுப்பான செயல்கள் மூலம் வாழ்வுக்கு அர்த்தம் ஏற்படுத்த முடியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் அக்கறை காட்டுவதை அவர்கள் உணரட்டும். ஏரியில் இனிமையான பாசை சந்திக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உங்கள் மன உறுதியால் இன்று ஆபீஸில் உங்களது நாள் நல்ல முறையில் கழியும். காந்த சக்தியால் நீங்கள் எப்போதும் நடுநாயகமாக இருப்பீர்கள். இன்று நீங்கள் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் அனுபவித்த அத்தனை கஷ்டங்களையும் உங்கள் துணையின் அன்பில் மறப்பீர்கள்.
அதிர்ஷ்ட எண் ஏழு. ரிஷபம். உடல் திறனை பராமரிக்க விளையாட்டில் சிறிது நேரம் செலவிட வாய்ப்புள்ளது. கொஞ்சம் கூடுதல் பணம் சம்பாதிக்க புதுமையான ஐடியாவை பயன்படுத்த முயற்சிக்கலாம். பேர குழந்தைகள் மிகுந்த ஆனந்தத்துக்கு காரணமாக இருப்பார்கள். பிஸியான சாலையில் நீங்கள் உங்களை மிக சிறந்த அதிர்ஷ்டக்காரராக இன்று நினைப்பீர்கள். ஏனெனில் உங்கள் அன்புக்குரியவரே அனைவரை விட சிறந்தவர். உங்களால் முடியும் என நிச்சயமாக தெரியாதவரை எந்த வாக்குறுதியும் தராதீர்கள். இந்த ராசியின் வயதானவர்கள் இன்று தங்கள் பழைய நண்பர்களை ஓய்வு நேரத்தில் சந்திக்க செல்லலாம். மிருமண வாழ்வை பொறுத்தவரையில் இன்று மிக சிறந்த நாள். அதிர்ஷ்ட எண் ஆறு. மிதுனம். உங்கள் சிந்தனைகளில் குறிப்பிடத்தக்க ஆதிக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விசேஷமான ஒருவரை நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்வார்கள். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். இன்றைய செலவில் ஊதாரித்தனம் செய்யாதிருக்க முயற்சி செய்யுங்கள். மகிழ்ச்சியான சக்தி வாய்ந்த காதல் மனநிலையில் உங்களின் நகைச்சுவை நிலைமை உங்களைச் சுற்றி உள்ளவர்களுக்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். காதலில் ஏற்படும் ஏமாற்றம் உங்கள் தைரியத்தை இழக்க செய்யாது. நீங்கள் ஒரு நாள் விடுமுறையில் செல்ல வேண்டியிருந்தால் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் இல்லாத நேரத்திலும் வேலைகள் ஸ்மூத்தாக நடக்கும். ஏதாவது காரணத்தினால் ஏதும் பிரச்சனை வந்தால் நீங்கள் திரும்பி வந்ததும் எளிதில் தீர்த்து விடுவீர்கள். இன்று நீங்கள் எந்த காரணமும் இல்லாமல் சிலருடன் தொடர்பு கொள்ளலாம். அவ்வாறு செய்வது உங்கள் மனநிலையை கெடுத்துவிடும். அதேபோல இது உங்கள் பொன்னான நேரத்தையும் வீணாக்கும். உங்கள் துணை கொடுக்கும் மன அழுத்தத்தால் இன்று உங்கள் உடல் நலம் பாதிக்கக்கூடும். அதிர்ஷ்ட எண் நான்கு. கடகம். உற்சாகம் தரும் செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டு ரிலாக்ஸ் செய்து கொள்ளுங்கள். புதுமையான சிந்தனை உள்ளவர்களின் அறிவுரையின்படி உங்கள் பணத்தை போடுவதுதான் இன்றைய உங்களின் வெற்றிக்கான ஃபார்முலா. அது நல்ல அனுபவம். வீட்டு வேலைகளை முடிக்க உகந்த நாள். வீட்டில் நின்று போன வேலைகளை முடிப்பீர்கள். கடவுளை வணங்குவது போல தெய்வீகமானது காதல். ஆன்மீகமும் பக்தியைப் போல தூய்மையானது காதல் என்பதை நீங்கள் உணரும் நாள் இது. வேலையில் உங்களது கடின உழைப்பு இன்று நல்ல பலனை தரும். இன்று உங்கள் ஓய்வு நேரத்தில் நீங்கள் அடிக்கடி நினைக்கும் இது போன்ற செயல்களை நீங்கள் செய்வீர்கள். ஆனால் அந்த வேலைகளை உங்களால் செய்ய முடியவில்லை. இன்று ரோஜாக்கள் மேலும் சிவப்பாக தோன்றும். வயலட் நிறம் மேலும் நீளமாக தோன்றும். இவை அனைத்தும் உங்களுக்கு ஏறியுள்ள காதல் ஜுரத்தினால்தான். அதிர்ஷ்ட எண் எட்டு. சிம்மம். இன்று நம்பிக்கை எனும் மந்திரத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறீர்கள். இன்று மிருமணமானவர்கள் தங்கள் குழந்தைகளின் கல்விக்காக நிறைய பணம் செலவிட வேண்டியிருக்கும். ஃபேமிலியின் மனதை காயப்படுத்தாமல் தவிர்ப்பதற்கு உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். அதே சமயத்தில் கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம் என்பதையும் அது உங்களை பெரிய தவறுகள் செய்ய வைத்துவிடும் என்பதையும் உணர்ந்திருங்கள். ரொமான்ஸுக்கு நல்ல நாள். இன்று உங்கள் மனதில் படும் புதிய ஐடியாக்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் எதிர்பாராத எந்த தேவையற்ற பயணத்தில் செல்ல வேண்டியிருக்கும். இதனால் உங்கள் குடும்பத்துடன் நேரம் செலவிடும் எண்ணம் தோல்வியடையும். நெடுங்காலத்திற்கு பிறகு உங்கள் துணை உங்களுடன் சண்டை பூசலின்றி அமைதியாக பொழுதை கழிப்பார்.
அதிர்ஷ்ட எண் ஆறு. கன்னி. நல்லதை மனம் ஏற்றுக்கொள்ளும். இன்று நீங்கள் உங்கள் வீட்டின் மூத்தவர்களிடமிருந்து பணத்தை மிச்சப்படுத்துவது குறித்த எந்த ஆலோசனையும் பெறலாம் மற்றும் அந்த ஆலோசனையை வாழ்க்கையில் ஒரு இடத்தை கொடுக்கலாம். மனைவியின் சாதனையை பாராட்டி அவளுடைய வெற்றி மற்றும் அதிர்ஷ்டத்தில் மகிழ்ந்திடுங்கள். பாராட்டுவதில் தாராளமா சின்சியரா இருங்க. உங்கள் அன்புக்குரியவரின் வருத்தத்திற்கு உங்களின் புன்னகைதான் அருமருந்தாக அமையும். கஷ்டமான பிரச்சனைகளிலிருந்து எளிதில் விடுபட உங்கள் தொடர்புகளை பயன்படுத்த வேண்டியிருக்கும். பயணமும் கல்விக்கான முயற்சிகளும் உங்கள் விழிப்பு நிலைமையை உயர்த்தும். மிருமண வாழ்வை இனிமையாக்க நீங்கள் இதுவரை எடுத்த முயற்சிகள் யாவும் இன்று உங்களுக்கு பலன் தரும். அதிர்ஷ்ட எண் ஐந்து. துலாம். உங்கள் சிந்தனைகளில் குறிப்பிடத்தக்க ஆதிக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விசேஷமான ஒருவரை நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்வார்கள். கொஞ்சம் கூடுதல் பணம் சம்பாதிக்க புதுமையான ஐடியாவை பயன்படுத்த முயற்சி செய்யுங்கள். உங்களின் பெரிய பார்ட்டிக்கு எல்லோரையும் அழைத்திடுங்கள். உங்கள் குரூப்புக்கு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யக்கூடிய கூடுதல் சக்தி உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் நண்பரை நீண்ட காலத்திற்கு பிறகு சந்திக்கப் போகிறோம் என்ற எண்ணம் இதய துடிப்பை அதிகரிக்கும். ஆபீஸில் இன்று அனைத்து வேலையிலும் உங்கள் கை மேலோங்கியிருக்கும். உங்கள் தேவையற்ற வேலைக்கு இன்று உங்கள் இலவச நேரம் கெட்டுவிடும். உங்கள் வாழ்க்கை துணை இன்று அற்புதமாக வேறு என்றுமே இருந்ததில்லை என்னும் அளவுக்கு நடந்து கொள்வார்கள். அதிர்ஷ்ட எண் ஏழு. விருச்சிகம். தவிர்க்க முடியாத சில சூழ்நிலை அசௌகரியத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். நிலைமை சமாளிக்க உடனடியாக ரியாக்ட் பண்ணக்கூடாது. இன்று நாளை விட பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும் மற்றும் உங்களுக்கு போதுமான பணம் கிடைக்கும். உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க பெற்றோரும் நண்பர்களும் முடிந்த அளவு உதவுவார்கள். ஒரு அன்பான தகவல் மூலம் இன்றைய நாள் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். உங்கள் பிளான்களின்படி செயல்படுவதற்கு பார்ட்னரை சமாதானம் செய்வதில் கஷ்டப்படுவீர்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதேனும் கிடைத்த பழைய பொருட்களைக் கண்டு மகிழ்ச்சி கொள்வீர்கள் மற்றும் இன்று நாள் முழுவதும் அந்த பொருட்களை சுத்தம் செய்வதில் நேரம் செலவிடுவீர்கள். மிருமண வாழ்வை இனிமையாக்க நீங்கள் இதுவரை எடுத்த முயற்சிகள் யாவும் இன்று உங்களுக்கு பலன் தரும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது. தனுசு. பணிவான நடத்தை பாராட்டப்படும். பலர் உங்களை வாயார பாராட்டுவார்கள். சிறிது கூடுதல் பணம் சம்பாதிக்கும் வழிகளை நீங்கள் தேடிக்கொண்டிருந்தால் பாதுகாப்பான நிதி திட்டங்களில் முதலீடு செய்யுங்கள். உறவினர் வீட்டுக்கு செல்லும் சிறிய பயணம் சௌகரியமான நேரமாக இருக்கும். கடின உழைப்பு நிறைந்த தினசரி வாழ்க்கையிலிருந்து ரிலாக்ஸ் செய்வதாக இருக்கும். உங்கள் சக்தியையும் ஆசையையும் புத்துணர்ச்சி வடிவாக இன்பச் சுற்றுலா செல்லக்கூடும். இந்த ராசியின் மக்கள் புலத்தில் தேவைப்படுவதை விட அதிகமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. இல்லையெனில் உங்கள் நடவடிக்கை பாதிக்கப்படலாம். எந்த ஒரு பழைய முதலீடு காரணமாகவும் இந்த ராசிக்காரர்கள் வர்த்தகத்தில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். செமினார்களும் கண்காட்சிகளும் உங்களுக்கு புதிய அறிவையும் நட்புகளையும் அளிக்கும். இந்த நாள் உங்கள் மிருமண வாழ்வில் சிறந்த இனிமையான நாளாக அமையும்.
அதிர்ஷ்ட எண் ஆறு. மகரம். உங்கள் ஆரோக்கியம் பற்றி கவலைப்படாதீர்கள். அதுதான் நோய் எதிர்ப்பான சக்தி வாய்ந்த தடுப்பு மருந்து. உங்களின் சரியான மனப்போக்கு தவறான போக்குகளை வெற்றி கொள்ளும். நாளில் பொழுதை கழிக்கும் முறை மற்றும் பொழுதுபோக்கில் அதிகம் செலவிடுதலில் ஜாக்கிரதையாக இருங்கள். காதலுக்கு உரியவர்களுடன் வாக்குவாதங்களை ஏற்படுத்தும் பிரச்சனைகளை தவிர்ப்பதில் நீங்கள் சிறந்தவர்கள். இன்று உங்கள் கெட்ட பழக்கங்கள் உங்கள் காதலனை மோசமாக உணர வைக்கும் மற்றும் அவர்கள் உங்களிடம் கோபப்படக்கூடும். இன்று அதிக செயல்பானும் உயர் அந்தஸ்தான நாளும் ஆகும். இன்று நீங்கள் வீட்டின் சிறிய உறுப்பினர்களுடன் ஒரு பூங்கா அல்லது வணிக வளாகத்திற்கு செல்லலாம். குழப்பங்களோ அல்லது அலுவலக பாலிடிக்ஸோ எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் ஆளுமை செலுத்துவீர்கள். அதிர்ஷ்ட எண் ஆறு. கும்பம். சுய மேம்பாட்டு திட்டங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் பலன் தரும். உங்களை பற்றி நன்றாகவும் நம்பிக்கையாகவும் உணர்வீர்கள். உங்களது ஒரு பழைய நண்பர் என்று வர்த்தகத்தில் லாபம் ஈட்டுமாறு உங்களுக்கு அறிவுரை சொல்லலாம். இந்த ஆலோசனையை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் நிச்சயமாக பணம் பெறுவீர்கள். சிறிய குழந்தைகள் உங்களை பிஸியாக வைத்து ஆனந்தமாக்குவார்கள். உங்கள் அன்புக்குரியவரின் உணர்வுகளை இன்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் துறையில் நன்றாக உணரும் அந்த சிறந்த நாட்களில் இதுவும் ஒன்று. இன்று உங்கள் சக உறுப்பினர்கள் உங்கள் வேலையை பாராட்டுவார்கள் மற்றும் உங்கள் முதலாளியும் உங்கள் வேலையில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வணிகர்களும் இன்று வியாபாரத்தில் லாபம் ஈட்ட முடியும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யும் போது நீங்கள் அடிக்கடி உங்களுக்கு நேரத்தை கொடுப்பதில்லை. ஆனால் இன்று நீங்கள் உங்கள் நேரத்தை அதிகம் பயன்படுத்த முடியும். நீங்களும் உங்கள் துணையும் உங்கள் வாழ்க்கையிலேயே மிகவும் இன்பமாக பொழுதை செலவிடுவீர்கள். அதிர்ஷ்ட எண் நான்கு. மீனம். உங்களை நன்றாக உணர வைக்கக்கூடிய விஷயங்களை செய்வதற்கு அற்புதமான நாள். உங்களின் முதலீடுகளும் முந்தறிவு லட்சியங்களையும் ரகசியமாக வைத்திருங்கள். நீங்கள் விரும்பிய அத்தனை கவனத்தையும் பெறுவீர்கள். அற்புதமான நாளாக அமையும். பல விஷயங்கள் வரிசையாக கிடைக்கும். எதை பின்பற்றுவது என்பதில் உங்களுக்கு பிரச்சனை வரும். அன்பின் ஆனந்தத்தை அனுபவிப்பீர்கள். பெற்றோரை சாதாரணமாக
இன்னைக்கு ஒரு பொன்மொழி: ஒப்பிட்டவரை உள்ளம் வரை நினை. நமக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டவங்களை கூட சாகும் வரைக்கும் மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. நன்றி மறவாமல் அப்படிங்கிறது தமிழர்களோட அறம். இந்த வருஷத்தில் உங்களுக்கு யாராவது உதவி செஞ்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்றைக்கி ஒரு நன்றி சொல்லிடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வெற்றிகரமாக முடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அடி எடுத்து வைக்க போகிற உங்களுக்கு எல்லோருக்கும் அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தினமும் இதே மாதிரி துல்லியமான ராசி பலன்கள் மற்றும் ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சிக்க நம்ம அஸ்ட்ரோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு அதாவது புத்தாண்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.